கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவர் இரட்சகருமாக இருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற யாவரையும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். இந்த நாள் முதலாம் தேதி மூன்றாவது மாதத்துக்குள்ளே தேவன் நம்மளை கிருபை நடத்தி வந்திருக்கிறார். அந்த பெரிய கிருபைக்காய் நாம் தேவனை ஸ்தோத்திரிக்க வேண்டும். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளை எத்தனையோ பேர் காண முடியாமல் இருக்கிறார்கள். ஆனால் நம்மளை தேவன் இந்த நாளை காண வைத்திருக்கிறார். இந்த நாளிலே தேவ நாமத்தை உயர்த்தும்படியாக மையப்படுத்தும்படியாய் கர்த்தர் பெரிய பாக்கியத்தை தந்திருக்கிறார். அதற்காக நாம் தேவனை ஸ்தோத்திரிக்க வேண்டும். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த நாளில் கூட தேவன் கொடுக்கிற வார்த்தையை நாம் பகிர்ந்து கொள்வோம். கொஞ்ச நேரம் கர்த்தருடைய வார்த்தை கேட்போம். இந்த வார்த்தை கேட்கிற நீங்கள் விசுவாசத்தோடு ஜெபத்தோடு கேளுங்கள். இந்த கர்த்தர் இந்த வார்த்தை வாக்குத்தத்த வசனம் மூலமாக நம்மளை கர்த்தர் தேற்றுவார், ஆற்றுவார், பலப்படுத்துவார். அதிசயமாக நடத்த வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த நாளில் கூட வாசிக்க போகிற வேத வார்த்தை என்னவென்றால், சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் அதிலே ஐந்தாவது வசனத்தை வாசி கேட்போம்.
உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவி,
உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவி,
அவர் மேல் நம்பிக்கையாயிரு,
உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார்.
அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவது. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவனுடைய ஜனமே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த மூன்றாவது மாதம் என்ன மாதம் சொன்னால் நம்முடைய வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவிக்கிற மாதம். உங்கள் வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவிங்க, கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஒருவேளை கடந்த மாதத்தில் உங்கள் விசுவாசம் கெட்டு போயிருக்கலாம், அல்லது சில சம்பவத்து மூலமாய் சில காரியத்து மூலமாய் உங்கள் நம்பிக்கை அருமையாவலை அழிக்கப்பட்டு ஒருவேளை விசுவாசத்தில் சோர்ந்து உட்கார்ந்திருக்கலாம். அப்படிப்பட்ட தேவ பிள்ளைகளுக்காக தேவனுடைய வார்த்தை புறப்பட்டு வருகிறது. ஹல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய ஜனமே, இந்த மூன்றாவது மாதத்தில் உங்கள் நம்பிக்கையை விட்டுறாதீங்க, உங்கள் விசுவாசத்தை மட்டும் விட்டுறாதீங்க. வேதம் சொல்லுது, தாவீது சொல்லுகிறார், அருமையானவர்களே, கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடுன்னு சொல்லி. ஆண்டவர் மேல் ஒரு மனுஷன் பாரத்தை வைக்கும் பொழுது அந்த பாரத்தை தேவன் சுமந்து கொள்வார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாட்கள் அநேக நினைக்கிறோம், நம்முடைய பாரத்தை நம்மளே சுமந்து அலைந்து கொண்டிருக்கிறோம். நீங்களே உங்கள் பாரத்தை சுமந்துக்கிட்டு இருக்கிறீங்க. அதனால் பாரம் நம்மளை விட்டு நீங்க மாட்டுது. ஆகவேதான் சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறார், உங்கள் பாரத்தை, உங்கள் துக்கத்தை, உங்கள் வேதனைகளை, உங்கள் நெருக்கத்தை, உங்களுடைய எல்லா ஏக்கத்தை விருப்பத்தையும் கர்த்தர் மேல் வைக்க வேண்டும் என்று. ஹல்லேலூயா.
கர்த்தர் ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த மூன்றாவது மாதம் அருமையானவர்களே, உங்கள் வழிகளையும் உங்கள் நம்பிக்கையும் கர்த்தர் பக்கம் திருப்ப வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கடந்த ரெண்டு மாதமும் அருமையானவர்களே, உங்கள் வழியில் ஓடி இருப்பீங்க, உங்கள் சிந்தனை பிரகாரம் ஓடி இருப்பீங்க, உங்கள் உங்களுடைய ஆசையின் பிரகாரம், உங்களுடைய இருதயத்தின் ஏவுதல் பிரகாரம் சில காரியத்தை நீங்கள் செய்திருப்பீங்க. ஆனால் இந்த மூன்றாவது மாதத்தில் கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் வழிகளையும் உங்களுடைய எல்லாவித நம்பிக்கையும் கர்த்தர் மேலே திருப்புங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்னைக்கு அநேகருடைய வழிகள் அருமையானவர்களே கெட்டு போய் கிடக்கிறது. அநேகருடைய பாதையில் ஒரு சமாதானம் இல்லை. அநேகருடைய ஜீவியத்தில் ஒரு சந்தோஷம் இல்லாத காரியத்தை பார்க்கிறோம். ஏன் தெரியுங்களா? அவன் சொந்த வழியில் நடக்க ஆரம்பித்து விடுகிறான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நாளில் மூன்றாவது மாதத்தில் கர்த்தர் சொல்கிறார், உங்கள் வழிகள், வழி என்றால் என்ன? உங்கள் பிளான், உங்கள் திட்டங்கள், உங்களுடைய செயல்பாடுகள். இந்த மாதம் என்னென்ன காரியம் செய்ய வேண்டும் என்று உள்ளத்தில் ஒரு பிளான் பண்ணி வைத்திருக்கிறீர்களோ அந்த காரியத்தை நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் வைக்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அதுவே உங்கள் வழி என்று வேதம் சொல்கிறது. நீங்கள் அநேக மூன்றாவது மாதத்தில் நிறைய பிளான் பண்ணி வச்சுருப்பீங்க. இந்த மாதம் இந்த காரியத்தை செய்யணும், இந்த மாதம் இந்த காரியத்தை நாளிலே செயல்படுத்தணும், இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், இந்த மாதம் இந்த ஒரு பொருளை வாங்கணும், இந்த மாதம் ஊழியத்தில் இப்படிலாம் செய்யணும், இந்த மாதம் இப்படிலாம் ஆத்துமாக்கள் ஆதாயம் செய்யணும், இப்படி பல பலவிதமான காரியத்தில் நீங்கள் திட்டமிட்டு வச்சுருப்பீங்க. உங்கள் மனசில் ஒரு ஆசை, உங்கள் மனசில் ஒரு ஏவுதல், உங்கள் மனசில் ஒரு பிளான் இருக்கும். அதை தான் இங்கே வேதத்தில் வாசிக்கிறோம். உங்கள் வழியின் வேதம் சொல்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இப்படிப்பட்ட வழிகள் அருமையாங்களே, திட்டம், நீங்களே ஒரு திட்டத்தை தீட்டி, நீங்களே ஒரு பிளான் பண்ணி, நீங்களே ஒரு செயல்படுத்தி அருமையாங்களே அந்த காரியத்தை செய்யும்போது அந்த வழியின் முடிவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேதனையும் கசப்பும் கண்ணீரும் உண்டாகும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த மூன்றாவது மாதம் கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் மனசில் என்ன ஏக்கம், விருப்பம், திட்டங்கள் இருந்தாலும் சரி, இந்த மாதம் மூன்றாவது மாதத்தில் அருமையானவர்களே உங்கள் திட்டத்தையும் உங்கள் பாரத்தையும் உங்களுடைய ஏக்கத்தையும் உங்களுடைய எல்லா பிளானையும் கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் சமூகத்தில் வைக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஆண்டவர் வசமாக ஒப்பு வைத்துருங்க, அவற்றை ஒப்பு கொடுத்துருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த மாதம் இந்த காரியம் செய்ய போகிற ஆண்டவரே, இந்த மாதம் இந்த காரியம் எனக்கு ஆகணும் ஆண்டவரே, இந்த மாதத்தில் இப்படிப்பட்ட காரியத்தை நீ செய்யுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி உங்கள் விருப்பத்தை நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் முழங்கால் படியிட்டு நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர்ட்ட ஒப்பு கொடுக்க ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் அந்த காரியத்தை நேர்த்தியாக செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆமென். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நல்லா கவனிங்க. ஏன் நம்முடைய வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவிக்க வேண்டும்?
ஏன் நம்முடைய வழிகளை, நம்ம திட்டங்களை, நம்முடைய இயக்கத்தை ஏன் ஆண்டவர் சமூகத்தில் சொல்ல வேண்டும் அப்படி என்றால், அருமைய சங்கீத புஸ்தகம் சாரி நீதிமொழி புஸ்தகத்திலே பதினாறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் வாசிங்களேன். நீதிமொழிகள் பதினாறு ஒன்பதை வாசிங்கள்.
மனுஷனுடைய இருதயம் அவனுடைய வழியை யோசிக்கும்.
மனுஷனுடைய இருதயம் பார்த்தீங்களா, மனுஷனுடைய இருதயம் அவனுடைய வழியே யோசிக்குமா, தேவனுடைய வழியை பற்றி யோசிக்காது. வேதம் சொல்வது, உன் வழிகள் என் வழிகள் அல்ல, உன் வழிகள் என் வழிகள் அல்ல. ஆண்டவர் தெளிவாக வேதத்தில் சொல்லி வைத்திருக்கிறார். இனி அநேக பேர் நினைக்கிறோம், நம்முடைய படிப்பு, நம்முடைய திறமைகள், நம்முடைய பணபலம், நம்முடைய விதமான டேலண்ட் இதெல்லாம் வச்சு நம்முடைய வழியை சரிப்படுத்த பார்க்குறோம். உங்கள் வழியை சரிப்படுத்த பார்க்குறீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்களுடைய திட்டங்கள் நிறைவேற்ற பார்க்குறீங்க. அருமையானவர்களே, உங்கள் மனுஷனுடைய அறிவினால், மனுஷனுடைய பணபலத்தினால, அருமையான உங்களுடைய திறமையினால் எந்த காரியத்தையும் சாதிக்க முடியாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நல்லா கவனிங்க, நம்மளாம் தேவனால் உருவாக்கப்பட்டவர்கள், படைக்கப்பட்டவர்கள். நமக்கு மேலே ஒரு படைப்பாளி இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவர் நம் வாழ்க்கைக்கு ஒரு திட்டம் வைத்திருப்பார். அவர் நம்மை குறித்து ஒரு பிளான் வைத்திருப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அதனால் உங்கள் திட்டங்களையும் உங்கள் பிளான்களையும் ஆண்டவர் சமூகத்தில் வைக்கணும். ஏன் வைக்கணும் என்றால், இதான் நீதிமொழியில் வாசிக்கிறோம், மனுஷனுடைய இருதயம் அவன் வழியை மட்டும் யோசிக்குமா. இப்படி செஞ்சால் நல்லா இருக்கும், இப்படி பண்ணால் நல்லா இருக்கும், இந்த மாதிரி காரியம் செஞ்சால் இப்படி நடக்கும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மனுஷனே நம்மளே யோசனை பண்ணிக்கிறோம். நம்முடைய வழியை நம்மளே தேர்ந்தெடுத்து கொண்டு நம்மளே யோசித்து சில காரியம் செய்யும்போது அதில் வேதனைகளும் துன்பத்தையும் பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மீண்டும் வாசிங்க. ஆகவே தான் வேதம் சொல்லுது, மனுஷனுடைய இருதயம் அவனுடைய வழியை யோசிக்கும்.
மனுஷனுடைய இருதயம் அவனுடைய வழியை யோசிக்கும். அவனுடைய நடைகளை உறுதிப்படுத்துகிறவரோ கர்த்தர்.
பார்த்தீங்களா, அவனுடைய நடைகளை உறுதிப்படுத்துகிறவரோ கர்த்தர்.
கர்த்தர்.
நீங்கள் என்னதான் பிளான் பண்ணாலும், நீங்கள் என்னதான் திட்டங்கள் தீட்டினாலும், நீங்கள் என்னதான் யோசித்து வச்சிருந்தாலும் அந்த காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவர் தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா,
ஆகவே தான் வேதத்தில் வாசிக்கிறோம், உங்கள் திட்டங்களையும் உங்களுடைய ஆலோசனைகளையும் உங்களுடைய மன விருப்பத்தையும் ஆண்டவர் சமூகத்தில் சொல்லுங்கள். கர்த்தர்ட்ட ஒப்பு கொடுங்கள், ஆண்டவர்கிட்ட அறிக்கை எடுங்கள். ஆண்டவரே, இந்த மூன்றாவது மாதத்தில் இந்த காரியத்தை எனக்கு வாய்க்க பண்ணி கொடுங்க, இந்த பிஸ்னஸை ஆரம்பிக்க போகிறேன், இந்த வேலையை செய்ய போகிறேன், இந்த மா காரியத்தை நடப்பிக்க போகிறேன், எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் உங்கள் வழிகளை ஒப்பு கொடுத்தீங்கன்னா தேவன் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
கரந்தட்டி கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த மூன்றாவது மாதத்தில் உங்கள் வழிகளை, உங்களுடைய திட்டங்களை, உங்களுடைய யோசனைகளை ஆண்டவர் சமூகத்தில் வைக்க வையுங்கள். இந்த வைக்கிற மாதம், ஒப்பு கொடுக்கிற மாதம், செயல்படுத்துகிற காலம், கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற காலம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகுவதா. நீதிமொழி புஸ்தகத்தில் மூன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை நீங்கள் படிப்பீர்கள் சொன்னால், உன் வழிகளெல்லாம் அவரே, யாரை?
உன் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக்கொள்,
தேவனே நினைத்து கொள்ள வேண்டுமா?
அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார்.
பத்தில வழிகளெல்லாம் கர்த்தரே நினைக்கணுமா? சில பேர் ரோட்டில் நடந்து போவாங்க, சில பேர் ஏதோ விஷயத்துக்கு அந்த போகும் பொழுது ஏதோ ஒன்று யோசனை யோசித்துக்கிட்டே போவார்கள். நிறைய விஷயம் ரோட்டில் பார்க்குறோம், ஆக்சிடென்ட் ஆகிறது, விபத்துக்குள்ளாகிறார்கள், பின்னாடி வர வண்டி கூட அவங்கள கவனிக்க முடியாது. ஏதோ ஒரு யோசனைகள் யோசிச்சுக்கிட்டே போவோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் ஆண்டு இந்த நாளில் இந்த மூன்றாவது மாதத்தில் கர்த்தர் சொல்லுகிறார், கண்பான தேவனுடைய பிள்ளை, நீ எங்கே போனாலும், நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் போகிற வழியில் கண்டதை யோசிக்காதீங்க, கண்டதை சிந்திக்காதீங்க, கண்டதை மைண்டில் போட்டுக்காதீங்க. நீ கர்த்தரே நினைத்து கொண்டு கர்த்தரை ஸ்தோத்தரித்து கொண்டு கர்த்தர் நாமத்தை மையப்படுத்திக் கொண்டே செல்லுங்கள். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எங்கெல்லாம் நீங்கள் போகிறீங்களோ, எங்கெல்லாம் நீங்கள் நிற்கிறீங்களோ, எங்கெல்லாம் உட்கார்றீங்களோ, எங்கெல்லாம் நீங்கள் நடந்து போய் கொண்டிருக்கிறீர்களோ, எல்லா இடங்களிலும் கர்த்தரை ஸ்தோத்தரித்து கொண்டு கர்த்தரை துதித்து கொண்டே செல்லுங்கள். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதான் வசனம் வாசிக்கிறோம் பாருங்க மீண்டுமாய். உன் வழிகளெல்லாம்,
உன் வழிகளை அவரை நினைத்துக்கொள்,
ஆமாம், இயேசுவே நினைத்து கொள்ளுங்கள் வழிகளில். ஆ
அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார்.
அப்பொழுது உன் பாதையை அவர் செவைப்படுத்துவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எவர்? ஆண்டவராக இயேசு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதை நல்லா கவனிங்க. நீ போகிற வழியை கண்டதை யோசிக்காம கர்த்தரை துதிங்க, கர்த்தரை ஸ்தோத்திரிங்க, கர்த்தர் நாமத்தை உயர்த்துங்கள், ஜெபித்து கொண்டே செல்லுங்கள். அருமையானவர்களே, அப்பொழுது வேதம் சொல்லுது, கர்த்தர் என்ன செய்வாராம்?
பாதைகளை செவ்வை.
உன் பாதையை செவையாக்குவார். நீங்களே ஒன்று யோசித்து நீங்களே ஒரு காரியம் செய்யும் பொழுது அந்த பாதை செவ்வையாக இருக்காது, கரடுமுரடாக இருக்கும், பள்ளமேடுமாக இருக்கும், கண்ணீராக இருக்கும், வேதனையாக இருக்கும். கண்பான தேவனுடைய பிள்ளையே, நீங்கள் க உன் வழியில் நீ போகும் பாதையில், நீ பண்ணுற பிஸ்னஸில், நீ படிக்கிற படிப்பில், நீ பண்ணுற ஊழியத்தில், அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கை பிரயாணங்களிலே நீ கர்த்தரை துதிக்க ஸ்தோத்தரிக்க ஆரம்பிக்கும் பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், அப்பொழுது ஆண்டவர் உங்கள் வழியை அவர் செவ்வையாக்கி போட்டுப்பார். உங்கள் வழியை செவ்வைப்படுத்துவார், அவர் சரிப்படுத்துவார். அது கோணலான வழியாக இருந்தாலும், பள்ளமேடுமாக இருந்தாலும், கரடுமுரடாக இருந்தாலும் அந்த வழியை தேவன் செவ்வைப்படுத்தி கொடுப்பார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தரை ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அருமையா, ஏன் நம்முடைய வழியை கர்த்தருக்கு ஒப்புவிக்க வேண்டும்? ஏன் கர்த்தர் மேல் நம்பிக்கை இருக்க வேண்டும் அப்படி என்றால், அருமையாவுடைய ஆண்டவருடைய கண்கள் நம்முடைய வழியை நம் இருதயத்தையும் அவர் பார்த்து கொண்டே இருக்கிறாராம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழி புஸ்தகத்தில் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம் நீங்கள் படிக்கும்போது, மனுஷனுடைய வழிகள்
மனுஷனுடைய வழிகள் கர்த்தரின் கண்களுக்கு முன்பாக இருக்கிறது.
பத்தியா, நம்முடைய க வழிகள்லாம் யாருக்கு முன்னாடி இருக்குதாம்? தேவனுடைய கண்களுக்கு முன்பாக இருக்குதாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நல்ல கவனிங்க அருமையானவங்களே, எங்கள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் சுய இஷ்டமாய் உங்கள் மனசாட்சி பிரகாரமாய் உங்களுடைய உள்ளத்தை ஏவுதல் பிரகாரம் ஓடாதீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மாம்சீக பிரகாரம் சிந்தித்து நீங்கள் செயல்படுத்தாதீங்க. உங்களுடைய அறிவு உங்களுடைய ஆலோசனை பிரகாரம் செய்யாதீங்க. ஏனென்றால் நாம் என்ன யோசிக்கிற காரியம் முதற்கொண்டு ஆண்டவருடைய கண்கள் பார்த்து கொண்டே இருக்குதான். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தருடைய கண்கள் பார்த்து கொண்டே இருக்குதான். நம் வழியை சரிப்படுத்தும். மீண்டும் வாசிப்போம்.
மனுஷனுடைய வழிகள் கர்த்தரின் கண்களுக்கு முன்பாக இருக்கிறது.
மனுஷனுடைய வழிகள் கர்த்தரின் கண்களுக்கு முன்பாக இருக்குதான். பார்த்தீங்களா?
அவனுடைய
ஒவ்வொரு மனுஷனுடைய வழிகளையும் ஆண்டவர் அவர் கண்களுக்கு முன்பாக நிறுத்தி வைத்திருக்கிறார். ஆகவேதான் வேதம் சொல்லுது, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவி, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவி. ஏன் ஒப்புவிக்கணும்? உன் வழி கர்த்தருக்கு முன்பாக இருக்கிறது. இந்த உலகத்தை உண்டாக்கின ஆண்டவருக்கு முன்பாக இருக்குது. அதனால உன்னை எந்த வழியில் நடத்த வேண்டும், உன்னை எந்த பாதையிலே கொண்டு போக வேண்டும், உன்னை கொண்டு கர்த்தர் என்ன செய்ய வேண்டும் என்ற பல திட்டங்கள் தீட்டி அவர் கண்கள் முன்பாக கர்த்தர் வைத்திருக்கிறார். அதற்கு நீ மாறா செய்யும் பொழுது கர்த்தர் அதை செய்ய விடாதபடிக்கு உன்னை தடுத்து சரியான பாதையிலே உன்னை கர்த்தர் கொண்டு போவார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதற்கு தான் சொல்லுகிறேன், உங்கள் வழிகளை இங்கே நீங்கள் கர்த்தருக்கு முன்பாக ஒப்புவீங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த மாதம் என்னெல்லாம் பிளான் பண்ணி வைத்திருக்கிறோ எல்லா பிளானையும் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, அவர் நேர்த்தியாக நடத்துவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டு. ஆகவே தான் தாவீது பாருங்க, அழகாக ஜெபம் பண்றாரு பாருங்க. சங்கீத புஸ்தகத்தில் நூற்றி பதினெட்டாம் சங்கீதம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தில்,
கர்த்தாவே இரட்சியும், கர்த்தாவே காரியத்தை வாய்க்க பண்ணும்.
கர்த்தாவே ரட்சியும், கர்த்தாவே காரியத்தை வாய்க்க பண்ணும். எங்கள் ஆமாம் அன்பு அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவர் ஆண்டவராக இயேசுவே. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகவே தாவீது அழகா ஜெபிக்கிறார் பாருங்க, கர்த்தாவே என்னை ரட்சியும், என்னை காப்பாற்றும், இந்த ரட்சியும் ஆண்டவர். உலகத்தின் பாவத்திலிருந்து, உலகத்தினுடைய சாபத்திலிருந்து, இந்த நெருக்கத்திலிருந்து, இந்த போராட்டத்திலிருந்து, இந்த கண்ணீர் வாழ்க்கையிலிருந்து, இந்த வேதனையிலிருந்து, இந்த வியாதியிலிருந்து என்னை ரட்சியும் ஆண்டவரே. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த மூன்றாவது மாதத்தில் நீ ஜெபிக்க வேண்டிய காரியம், என்னை ரட்சியும் ஆண்டவரே, என்னை ரட்சியும் ஆண்டவரே, எல்லாவித காரியத்திலிருந்தும் என்னை ரட்சியும் ஆண்டவரே நீ ஜெபிக்கணும். தாவீது ஜெபிக்கிறார், நீரே காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவர். ஏன் தாவீது ஆண்டவர் சமூகத்தில் போய் ஜெபம் பண்றார்? தாவீதுக்கு தெரியும், அவரே அவர் இல்லாமல் இந்த பூமியில ஒரு அணு அசையாது என்பது தாவீதுக்கு தெரியும். அங்கதான் தாவீது தன் வாழ்க்கையில் எவ்வளோ நெருக்கங்கள் போராட்டம் வந்தாலும் ஆண்டவரை பார்த்து விழுந்து கிடக்கிறார். ஆண்டவர் சமூகத்தில் போய் கெஞ்சுகிறார், கதறுகிறார். ஏனென்றால் அவரே நம்முடைய வாழ்க்கையை சரிப்படுத்த முடியும். இயேசுவே நம்முடைய வாழ்க்கையை சரிப்படுத்த முடியும். இயேசுவே நம்முடைய காரியத்தை நேர்த்தியாக செய்ய முடியும். ஆகவே தாவீது ஆண்டவருடைய பாதத்தில் விழுந்து ஜெபம் பண்ணுகிறார். தேவனே இந்த ரட்சியும், என் காரியத்தை வாய்க்க பண்ணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த முதலாம் தேதி இந்த மூன்றாவது மாதத்தில் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவ ஜனமே, உங்கள் வழிகளை, உங்கள் வாழ்க்கையை, உங்கள் பிஸ்னஸை, உங்கள் படிப்பை, உங்கள் ஊழியத்தை கர்த்தர் சமூகத்தில் வைப்போம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய சமூகத்தில் வைத்து நீங்கள் ஜெபித்து பாருங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்கள் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இது எந்த வித சந்தேகம் கிடையாது. எல்லாம் கண்ணை மூடி ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எல்லாம் கண்களை மூடி கொஞ்ச நேரம் கர்த்தரை ஸ்தோத்திரித்து, ஹல்லேலூயா, இந்த வார்த்தை விசுவாசித்து நாளை ஒப்பு கொடுங்க ஆண்டவர் சமூகத்தில் ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, இத்தனை மாதங்களாக இத்தனை ஆண்டுகளாக நான் சுயமாக யோசித்து, மாம்சீகத்தில் யோசித்து, அவர்கள் இவர்கள் சொல்கிற வார்த்தையின் பிரகாரம் ஆலோசனை கேட்டு நான் செஞ்ச ஆண்டவரே, அதனால் எனக்கு வேதனையும் துக்கமும் அதிகமாச்சு அப்பா. நான் ஒரு விஷயம் மன்னிங்க. இந்த மூன்றாவது மாதம் இந்த முதலாம் தேதியில் என்னுடைய வழிகளை, என் திட்டங்களை, என் நோக்கத்தை, என்னுடைய ஆசையை, என்னுடைய விருப்பத்தை ஆண்டவரே உங்கள் சமூகத்தில் ஒப்பு வைக்கிறோம் ஆண்டவரே, ஒப்பு வைப்பேன் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் மாம்சத்தின் பிரகாரம் ஓட மாட்டேன், என்னுடைய ஆலோசனை பிரகாரமாக என் திறமை நிமித்தமான ஓட மாட்டேன் ஆண்டவரே. எந்த காரியம் செய்தாலும் ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் ஒப்புவித்து ஆண்டவரே நாளை செபிப்பன் ஆண்டவரை ஒப்பு கொடுங்க ஆண்டவர்கிட்ட. ஹல்லேலூயா. இயேசுவே உம்மை ஸ்தோத்திரம். அப்படிப்பட்ட காரியம் நீங்கள் செய்யும்போது உங்கள் வழியை கர்த்தர் செவையாக்குவார், உங்கள் பாதையை கர்த்தர் செவையாக்குவார், உன்னுடைய வாஞ்சையை கர்த்தர் நிறைவேற்றுவார், உன் விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்றுவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். எல்லாம் கண்களை மூடி செபிப்போம். அன்பின் ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த அருமையா நல்ல இந்த மனமகிழ்ச்சியான காலை வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த முதலாம் தேதி இந்த மூன்றாவது மாதத்தில் எங்களுக்காய் கொடுக்கப்பட்ட ஆலோசனை பிரகாரமாய் உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவி, கர்த்தர் மேல் நம்பிக்கையாரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்ற வேத வசனத்தின் பிரகாரமாய் ஆண்டவர் எங்கள் வாழ்க்கையும் எங்களுடைய ஏக்கத்தை விருப்பத்தையும் உடைய சமூகத்தில் ஒப்பு கொடுப்போம் ஆண்டவரே, ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீரே காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவர், உம்மையே நாங்கள் நம்புகிறோம் ஐயா, உம்மையே நம்பி இருக்கிறோம் ஆண்டவரே. எங்களை கைவிடாமல் தேவன் நடத்துவீராக. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அத்தனை தேவ பிள்ளைகளுக்கு இறங்கும் ஆண்டவரே, அத்தனை ஜனங்களுக்கும் தேவன் இறங்கி காரியத்தை வாய்க்க பண்ணும் தேவனாக ஆண்டவரே, இந்த மாதத்தில் எல்லா தடைகளையும் உடைக்கும் தேவனாக, ஒரு விசேஷ நன்மைகளை செய்யும் தேவனாக, வழிகளை ஒவ்வொருடைய வழிகளையும் செவைப்படுத்தும் ஆண்டவராக ஒவ்வொரு வாழ்க்கையிலும் தேவன் பிரவேசிக்கும்படியாக செபிக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆமென்.